திருக்குறள் (Athigaram - 51) தெரிந்து தெளிதல்.
அறம்பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தெறிந்து தேறப்படும். குடிபிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பறியும் நாணுடையான் கட்டே தெளிவே கட்டே தெளிவே. அறம்பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தெறிந்து தேறப்படும். அரியகற்றா சற்றார் கண்ணுந் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. குணநாடி குற்றமோ நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் மிக்க கொளல். அறம்பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தெறிந்து தேறப்படும். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தங் கருமமே கட்டளைகள். அற்றாரை தேறுதல் ஓம்புக மற்றவர் பற்றிலர் நாணார் பழி நாணார் பழி. அறம்பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தெறிந்து தேறப்படும். காதன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதமை எல்லாம் தரும். தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும் இடும்பை தரும். அறம்பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தெறிந்து தேறப்படும். தேறற்க யாரையும் தேறாது தேர்ந்த பின் தேறுக தேறும் பொருள். தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் இடும்பை தரும். அறம்பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தெறிந்து தேறப்படும்.
குறளும் பொருளும். குறள் ஐநூற்றி ஒன்று. அறம் பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தெறிந்து தேறப்படும். அறவழியில் உறுதியானவனாகவும் பொருள் வகையில் நாணயமானவனாகவும் இன்பம் தேடி மயங்காதவனாகவும் தன்னுயிருக்கு அஞ்சாதவனாகவும் இருப்பவனையே ஆய்ந்தறிந்து ஒரு பணிக்கு அமர்த்த வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி இரண்டு. குடி பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பறியும் நாணுடையான் கட்டே தெளிவு. குற்றமற்றவனாகவும் பழிச்செயல் புரிந்திட அஞ்சி நாணுகின்றவனாகவும் இருப்பவனையே உயர்குடியில் பிறந்தவன் என தெளிவு கொள்ள வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி மூன்று. அரிய கற்றார் செற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. அரிய நூல்கள் பல கற்றவர் என்றும் எக்குறையும் அற்றவர் என்றும் புகழப்படுவோரை கூட ஆழமாக ஆராய்ந்து பார்க்கும்போது அவரிடம் அறியாமை என்பது அறவே இல்லை என கணித்துவிட இயலாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி நான்கு. குணநாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஒருவனின் குணங்களையும் அவரது குறைகளையும் ஆராய்ந்து பார்த்து அவற்றில் மிகுதியாக இருப்பவை எவை என்பதை தெரிந்து அதன் பிறகு அவரை பற்றிய ஒரு தெளிவான முடிவுக்கு வர வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி ஐந்து. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தங் கருமமே கட்டளைகள். ஒருவர் செய்யும் காரியங்களையே உரைகல்லாக கொண்டு அவர் தரமானவரா அல்லது தரங்கெட்டவரா என்பதை புரிந்து கொள்ளலாம். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி ஆறு. அற்றாரை தேறுதல் ஓம்புக மற்றவர் பற்றிலர் நாணார் பழி. நெறியற்றவர்களை ஒரு பணிக்கு தேர்வு செய்யக்கூடாது. அவர்கள் உலகத்தை பற்றி கவலைப்படாமல் பழிக்கு நாணாமல் செயல்படுவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி ஏழு. காதன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதமை எல்லாம் தரும்.
அறிவு இல்லாதவரை அன்பு காரணமாக தேர்வு செய்வது அறியாமை மட்டுமல்ல, அதனால் பயனற்ற செயல்களே விளையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி எட்டு.
தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும்.
ஆராய்ந்து பார்க்காமல் ஒருவரை துணையாக தேர்வு செய்து அமர்த்தி கொண்டால் அவரால் வருங்கால தலைமுறையினருக்கும் நீங்காத துன்பம் விளையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி ஒன்பது.
தேரற்க யாரையும் தேராது தேர்ந்த பின் தேறுக தேரும் பொருள்.
நன்கு ஆராய்ந்து தெளிந்த பிறகு ஒருவரிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆராய்ந்து பாராமல் யாரையும் நம்பிவிடக்கூடாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி பத்து.
தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும்.
ஆராயாமல் ஒருவரை தேர்வு செய்து ஏற்றுக்கொள்வதும், ஆராய்ந்து தேர்வு செய்து ஏற்றுக்கொண்ட பின் அவரை சந்தேகப்படுவதும் தீராத துன்பத்தை தரும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.